ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி சிம்பா குட்டியோட விளையாட்டு வீடியோ பார்க்கலாங்க. ஒரு மூணு பால் வாங்கிட்டு வந்தாங்க. மூணு பாலில் பச்சை ஒன்றுங்க, ஆரஞ்சு, எல்லோ கலர் மூணு பாலையுமே சிம்பா குட்டி பாருங்கள் எப்படி பறந்து பறந்து பிடிச்சி பிடிச்சி விளையாடுதுன்னு. அந்த பால் விளையாட்டே ஒரு ஒரு மணி நேரம் விளையாடிக்கிட்டே இருந்ததுங்க. அப்புறம் பாலையவே விட்டு போக மாட்டேன்னு விளையாடிக்கிட்டே இருந்தாளுங்க. பாருங்கள், எல்லோ கலர் பால் அதிகமாக கேட்ச் பண்ணி கேட்ச் பண்ணி பிடிப்பா பாருங்க. தூக்கி போட்டோம்னா பிடி சாமி. ஆ பார்த்தீங்களா, நல்லா கேட்ச், நல்லா கையை வச்சு கேட்ச் கேட்சாக பிடிச்சி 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 விளையாடுதுங்க. நல்லா விளையாடுது. மீனு குட்டி வந்து அவ்வளோக்கா விளையாட மாட்டேன்ட்டாளுங்க. ஆனால் சிம்பா குட்டி பார்த்துட்டிங்கன்னா மெயினாக எல்லோ கலர் பாலை பிடிச்சி வச்சுக்குவா பாருங்க. அங்கே பார்த்தீங்களா, பச்சை colour ball yellow colour ball பிடிச்சி பிடிச்சி வச்சுக்குவா. நல்லா விளையாடிட்டே இருந்தாளுங்க. பார்க்குறதுக்கே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிம்பே சிம்பே இங்கே பாரு. ஆ கேமரா பார்க்கவே முடியாது. இங்கே இங்கே கேமரா பார்க்கவே மாட்டேன்னாளுங்க. பாருங்கள், இன்றைக்கி சிம்பா குட்டியோட பால் விளையாட்டு வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. ஏச்சுமே அப்படி தானே? இந்த மூணு பாலை நம்ம உருட்டி உருட்டி விட்டோம்னா போதுங்க, அவள் பாட்டுக்கு விளையாடிட்டே இருப்பாள். அங்கே பாருங்க, கேட்ச் பிடிக்குதுங்க நல்லா. இப்படி நம்ம உருட்டி விட்டோம்னாவே கேட்ச் பிடிப்பா நல்லா. ஏசாமி சிம்பே கூப்பிட்டதுக்கெல்லாம் அண்ணாந்து அண்ணாந்து பார்க்க வேண்டியது. அவங்க அம்மாவுமே பால் விளையாட்டெல்லாம் விளையாட மாட்டேங்கிறாங்க. சிம்பு மட்டும்தான் பால் விளையாட்டு விளையாடுறாங்க. ஏற்கனவே ஒரு விளையாட்டு வீடியோ சின்ன குட்டி பாலெல்லாம் போட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் அது அதை விட இந்த பெரிய பாலில் சிம்பு குட்டி நல்லா விளையாடுறா. பிடி சாமி நீயே சிம்பு. ஆ அப்புறம் நம்ம தூக்கி தூக்கி போட்டோம்னாவே நல்லா பிடிக்கிறாளுங்க. புடி புடி. ஆ இந்தா சிம்பே. ஆ மெயினாக ஆரஞ்சு கலரு இந்த எல்லோ கலரு நல்லா பிடிப்பாளுங்க. பச்சை கையில் வாங்கி வச்சுருக்குங்க. ஆனால் எல்லோ கலர் வந்தோடனே உடனே கையில் வாங்கி வைப்பாளுங்க. பாருங்க, ஓடி ஓடி பிடிப்பா. சிம்புக்குட்டி சிம்புமா. ம் அங்கே இருங்க. அதை கடிக்க முடியாது உன்னால். எப்படி கடிக்க முடியும்? கடிக்கவே முடியாது. கையிலையும் தூக்க முடியல, கடிக்க முடியலையே. தூக்கி தூக்கி வீசினாவது டென்ஷன் ஆயிடுவாளுங்க. தூக்கி தூக்கி வீசினோம்னாவே டென்ஷன் ஆகி பரவசமாகி அதுகள் மேலே தீவிரமாக அந்த கலர் பொம் பந்துக்கு மேலேயே தீவிரமாக இது பண்ணிடுவா. அதை எப்படியாவது பிடிக்கணும் பிடிக்கணும்னு. ஆரஞ்சு கலர் பால் ஆ பிடிங்க. பிடிச்சிட்டு அப்படியே படுத்திருப்பாளுங்க. பாருங்க, இனித்தான் எந்திரிச்சு வருவா பாருங்க. மறுபடியும் எந்திரிச்சு சண்டைக்கு வர மாதிரி வருவாளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பா குட்டி வீடியோவை லைக் பண்ணுங்கள். பாய்ங்க.